பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். பேரன்பு மிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ஜக்காவுடைய பாடத்தொடரில் சதக்காவை நாம் ஆரம்பித்தோம். அதனுடைய இரண்டாம் பாடம் இன்றைக்கு சதக்காவுடைய சில சட்டத்திட்டங்கள். அதில் முதலாவது மிக முக்கியமான பகுதி, ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக சதக்கா செய்தல். இது மிக முக்கியமான சுன்னத்தாக இருக்கிறது. இது சம்பந்தமான பல ஹதீஸ்கள் புகாரி, முஸ்லிம் உட்பட பல இடங்களில் பார்க்கலாம். புகாரியில் பார்க்கும் பொழுது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அஜ்வத அன்னாசி பில் ஹைரி வக்கான அஜ்வத மா யகூனு ஃபி ஷஹ்ரி ரமதான என்று இருக்குது. இது மாதிரி வேறு வேறு ஹதீஸ்லாம் பார்க்கலாம். அடுத்த ரமதான் இல்லாத மாதங்களில், அடுத்தடுத்த மாதங்களில் கொடுக்கறத விட ரமதானுடைய மாதத்தில் சதக்கா செய்கிறது மிக மிக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, ஐயு சதகத்தி அஃதல், சதக்காவில் எது சிறந்தது என்று சொன்னார்கள். சதகத்துன் ஃபி ரமதான, ரமதானுடைய மாதத்தில் செய்யப்படும் சதக்கான்னு சொல்லி சொன்னார்கள். இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே ரமதானுடைய காலத்தில் சதக்கா செய்கிறது மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. அடுத்ததாக ரெண்டாவது பகுதி தான் சதக்கா செய்யக்குள்ள சில முக்கியமான தருணங்கள், கட்டங்கள் இருக்குது. அந்த கட்டங்கள்லையும் சதக்கா செய்கிறது வந்து மிக மிக முக்கியமாக வேண்டத்தக்கது. அதில் ஒன்று சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் ஏற்படுது, நோய பிரயாணம் அல்லது நோயாளி நோய் ஏற்படுது, இப்படியான கட்டங்களில் சதக்கா செய்கிறது மிக மிக முக்கியமான பகுதி. சுன்னத்தான பகுதி ஒன்றும் இருக்குது. அதாவது இப்படியான கட்டங்களில் நாங்கள் வந்து சதக்கா செஞ்சுட்டு போகிறது செய்கிறது வந்து சுன்னத்தான கட்டங்கள் தான் எல்லாம். அதாவது மக்கா முக்கர்ரமில் ஒருவர் இருக்கிறாருண்டா, மக்காவில், மதீனாவில், அதே போல் நன்மை கூடின இடங்களில் மூன்றாம் இடம்தான் அல் அக்ஸாவில் இருக்கிறாரு. இப்படியான கட்டங்கள் இருந்தாலும் அவருக்கு சதக்கா செய்கிறது முஸ்தஹப்பாக சுன்னத்தாக இருக்கிறது. அதே மாதிரி தான் ஹஜ்ஜில் இருக்கிறாரு, ஹஜ்ஜில் இருந்தாலும் அதிகமாக சதக்கா செய்கிறது சுன்னத்து. அடுத்தது மழை தேடி தொழுகிற நேரங்கள் இருக்குது. மழை தேடி துவா செய்கிற அப்படி சந்தர்ப்பங்கள் எல்லாம் சதக்கா செஞ்சு துவா செய்ய வேண்டும். அடுத்தது ஹஜ்ஜுடைய முதலாவது துல் ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாட்களும் சதக்காவுக்குரிய காலங்கள் தான் செய்ய வேண்டும். அதே போல் முசீபத்துகள் ஏதாவது ஏற்பட்டால் உடனே சதக்கா செய்து விட வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு கட்டங்கள் வரக்குள்ள அந்த கட்டங்களில் அதிகமாக தான தர்மங்கள் செய்கிறது வந்து சுன்னத்தாக இருக்கிறது, முஸ்தஹப்பு, மிக முக்கியமான ஒரு பகுதி தான் அது.
அடுத்ததாக மூன்றாவது பகுதி இரகசியமாக சதக்காவை கொடுக்கிறது. தான தர்மம் செய்யக்குள்ள இரகசியமாக கொடுத்தல் மிக முக்கியமான பகுதி. பரகசியமாக கொடுக்கறத விட ஒருத்தருக்கும் தெரியாமல் கொடுக்கறது தான் சுன்னத்தாக இந்த சிறந்த முறையை சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லக்குள்ள இன் துபுது ஸதகாத்தி ஃபனிஅம்மாஹி வ இன் துஹ்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும். மறைச்சி நீங்கள் ஃபுகராக்களுக்கு தான தர்மம் செஞ்சீங்கன்னு சொன்னால் அது வந்து அது உங்களுக்கு ஹைரானது, நலவானு சொல்ல அல்லாஹ் தாலா ஞாபகம் அல்லாஹ் தாலா கூறுறான். எனவே நாங்கள் வந்து இந்த சதக்கா செய்யக்குள்ள பெரும்பாலும் அது இரகசியமாக செய்கிறதுல மிச்சம் நன்மைகள் இருக்குது, மிச்சம் நன்மை மட்டும் நன்மையும் இருக்குது, நலவுகளும் கூட இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிலத்துர் ரஹிமி தஸீது ஃபில் உம்ர், உறவினர்களோட சேர்ந்து நடத்தல் வாழ்க்கை வாழ்நாளை கூட்டும். அதே போல் சதகத்து சிர்ரி, இரகசிய தான தர்மம் துத்ஃபிஉ கதபர் ரப்பி, அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கும் நான் சொல்லுதா சொல்லலாம். எனவே நாங்கள் அந்த இரகசியமாக கொடுக்குற பழக்கங்கள் சமூகத்தில் இருக்குது அல்லாஹ் இருக்கிற. அதை நாங்கள் ஒரு சுன்னத்தாக எடுத்து அது ஒரு முறையாக எடுத்து எப்போவுமே தான தர்மம் செய்யக்குள்ள இரகசியமான முறையை நாங்கள் பேணுதலாக அதை முக்கியமான விஷயமாக எடுக்க வேண்டும். இந்த ஹதீஸ் வந்து இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் இதனை பதிவு செய்திருக்கிறார். இதே மாதிரி வேறு வேறு நிறைய ஹதீஸ் இருக்கின்றன இரகசியமாக செய்கிறதுக்காக வேண்டி. அப்போ இரகசியமாக செய்யணும் வந்தாலே ஃபர்லான தொழுகை பகிரங்கமாக தொழுறது எப்படி இப்போ முஸ்தஹப்பான விஷயமோ, அதே போல் ஃபர்லான ஜக்காவை பகிரங்கமாக செய்கிறது முஸ்தஹப்பு. அதே மாதிரி சுன்னத்தான நஃபிலான தொழுகை எப்படி பகிரங்கம் இல்லாமல் தொழுகலுமோ, தொழுது நல்லமோ, மறைச்சி எல்லாம் தொழ வேண்டுமோ, அதே மாதிரி சுன்னத்தான நஃபிலான சதக்கா தான தர்மங்களை மறைச்சி செய்கிற சுன்னத்து. ஃபர்லான ஜக்காவை பகிரங்கமாக செய்கிறதால பிரச்சனை இல்லை. அது வந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டிய ஆட்கள் இவரை பார்த்து கொடுக்க வேண்டும் என்ற உணர்வெல்லாம் அவங்களுக்கு வரத்துவங்கும். இந்த சதக்கா தான தர்மம் வரக்குள்ள மறைச்சி செய்கிறது தான் சிறந்த முறை அது இருக்கிறது. அடுத்ததாக நாலாவது, உறவினர்களுக்கு சதக்கா செய்வது. உறவினர்கள் குடும்பத்தில் உள்ள ஆட்களுக்கு இடையில் சதக்கா செய்கிறது மிக சிறந்த முறை. அதில் இமாம் நவவி ரஹிமஹுல்லா ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அஜ்மாஅத்தில் உம்மத்து அன்ன சதகத்த அலல் அகாரிபி அஃதலு மினல் அஜானிபி. உறவினர்களுக்கு சதக்கா செய்கிறது உறவினர் இல்லாத ஆட்களுக்கு செய்கிறதை விட மிகச்சிறந்தது என்று சொல்லிக்கிறாங்க. இது சார்ந்த ஹதீஸ்கள் நிறைய இருக்கிறது. அதே நேரத்தில் இதை இமாம் நவவி ரஹிமஹுல்லா அல் மஜ்மூல பதிவு செய்திருக்கிறாங்க. எனவே நாங்கள் குடும்பத்துக்கு உள்ளால தான தர்மம் செய்கிறது அதில் வந்து முற்படுத்தப்பட வேண்டியவர்கள் சிலா கழிக்கிறாங்க.
பொதுவாக குடும்பம் ஒன்று வரக்குள்ள அவர் செலவினத்துக்கு உட்பட்டவர்கள் உட்படாதவர்கள் எல்லாரும் குடும்பம் ஒன்று வரக்குள்ள எல்லாரும் உள்ளுக்கு வருவாங்க, வந்துடுவாங்க உள்ளால. அந்த குடும்பத்துக்குள்ளான செலவழிக்கிறது குடும்பம் அல்லாத அடுத்தாக்களுக்கு சதக்கா சேர்த்தை விட மிகச்சிறந்தது. குடும்பத்திலும் அவர் செலவனகம் செய்கிறது வாஜிபான ஆட்கள் இருப்பாங்க. மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு செலவனம் வாஜிபான ஆட்களுக்கு சதக்கா செய்கிறது வந்து இது இல்லாத அடுத்த ஆட்களுக்கு சேர்த்தை விட அஜ்னபிகளுக்கு சேர்த்தை விட மிக மிக அஃதல் சிறந்ததாக இருக்கிறது, நன்மையிலும் கூட. எனவே உறவினர்களோடு சேர்ந்து சேர்ந்து நடத்தல் என்ற பகுதியில் ஒன்று தான் இந்த தான தர்மங்களை அவங்களுக்குள்ளால நாங்கள் கொடுக்கறது. அப்போ உறவினர்களில் யாரை முற்படுத்த வேண்டும் என்று சொன்னால், முதலாவது அவருடைய உறவினர்களில் மஹ்ரமானாக்கள் வருவாங்க. முதலாவது மஹ்ரமான்னு சொல்லக்குள்ள நானா, தம்பி, தாத்தா, தங்கச்சி, சாச்சா, சாச்சி, மாமா, மாமி இவங்க எல்லாம் வந்துடுவாங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவி எல்லாம் இந்த இதுலுக்கு வருவாங்க. மஹரமான ஆக்கள் லிஸ்ட்டில் வந்துடுவாங்க அவங்க எல்லாம். இப்போ இதுதான் முதலாவது பட்டியல். அடுத்தது இதுக்கு புற வரக்கூடிய சில இதை பார்ப்போம். இதில் இது சம்பந்தமாக ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் நாங்கள் பார்த்திருப்போம். யாருக்கு சதக்கா செய்யணும்னு கேட்ட நேரத்தில் ஜௌஜுக்கி வலதுக்கி அஹக்கு மன் தசத்தக்தி அலைஹி, நீங்கள் சதக்கா செய்கிறதுல உங்களுடைய கணவன் உங்களுடைய பிள்ளைகள் மிக ஏற்றமானவர்கள் பொருத்தமானவர்கள் விஷயத்தை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, இன்னும் அது சம்பந்தமாக மிஸ்கீங்களுக்கு சதக்கா செய்கிறது, அதே போல் அதாவது உறவினர்கள் வரக்குள்ள உறவினருக்கு சேர்த்தால கூடுதலான நன்மை கிடைக்கும். சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸதகத்து அலல் மிஸ்கீனி சதகத்துன், ஏழை எளியவர்களுக்கு மிஸ்கீன்களுக்கு சதக்கா செய்கிறதால சதக்கா செய்த நன்மை கிடைக்கும். வாலா திர் ரஹிமி சிந்தான், உறவினர்களுக்கு சதக்கா செய்வதால் ரெண்டு நன்மைகள், சதக்கத்துன் வசிலத்துன் ரெண்டு நன்மைகள், உறவினர்களோட சேர்ந்து வாழ்ந்த நன்மையும் கிடைக்கும், சதக்கா கொடுத்த நன்மையும் கிடைக்கும் நான் சொல்ல சொல்லலாம். அதே போல் இது சார்ந்த இதே கருத்தை வரக்கூடிய வேறு ஒரு ஹதீஸ்கள். இதுக்கு அடுத்த மஹரமான ஆக்கள் வந்து பால் குடியால் மஹரமான ஆக்கள். ஒரு தாயிட்ட வேறு வேறாக பால் குடிச்சிருப்பாங்க, பால் குடி சகோதர சகோதரிகளாக இருப்பாங்க அவங்க. அது அடுத்தது அந்த திருமணத்தால் மஹரமான ஆக்கள் இருப்பாங்க. இப்போ இவங்களும் வந்து அடுத்தடுத்த கட்டங்கள் வரக்குள்ள கடைசி கட்டங்களில் இவங்களும் இடம்பெறுவாங்க. எனவே அடுத்து இன்னொரு பகுதியை குறிப்பிடலாம் கிதாபுகள் எப்படின்னா, உறவினருக்குள்ளாலேயும் இருப்பாங்க குரோதமானாக்கள். கூட ஒருத்தரோட குடும்பங்களுக்குள்ளால பொதுவாக இருக்கிற விஷயம்தான். ஒருவர் வந்து ஏதோ ஒரு துறையில் முன்னுக்கு முன்னால் முன்னேறி போகக்குள்ள அந்த குடும்பத்தில் உள்ள ஆக்களில் ஒருத்தர் இருப்பார், ரெண்டு பேர் இருப்பாங்க. அவரோட சரியான போட்டி, பொறாமை, வஞ்சகம் இப்படி வச்சு நடந்து கொண்டு எதிர்த்து கொண்டு போகிற அமைப்பு இருக்கிறாங்கன்றா அந்த சதக்காவை அவருக்கு கொடுக்கணும். அதனூடாக அவர் உள்ளத்தை கொஞ்சம் தணிக்க செஞ்சு பிரச்சனையை குறைச்சி முகப்பத்தை கூட்டி அப்படியான விஷயங்கள் நடக்கலாம். எனவே இப்போ குடும்பத்துக்குள்ளால் எப்படியான போட்டி, பொறாமை, வஞ்சகம் உள்ள எதிர்க்கக்கூடிய இப்படி வரக்கூடிய சரினாண்டா இந்த சதக்காவை அவருக்கு கொடுப்பதன் மூலமாக நிலைமைகளை மாற்றலாம். எனவே இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் ஒரு 4 பகுதி, இன்னும் ஒரு சில பகுதி ஒன்று இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது நாளைக்கு முடிக்கலாம். எனவே இப்படியான சதக்கா செய்யக்குள்ள இப்படியான விடயங்களை முழுமையாக நாம் கடைபிடிப்பதனூடாக சிறந்த நன்மைகளை பெற்றவர்களாக நாம் ஆகுவோம். அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.